மாந்தி, நம்ம கொஞ்சம் நவகிரகங்களை பற்றி தான் நிறைய ஆராய்ச்சி பண்ணுவோம், பேசுவோம். மாந்திக்கு பெரிய ப்ரியாரிட்டி தமிழ்நாட்டில் தருவது இல்லை. மிகச்சிலர் மிக பழைய ஜோதிடர்கள், அதாவது அபோவ் 70 அவங்களாம் வந்து மாந்திக்கு ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடியவங்க மோஸ்ட்லி மாந்திக்கு ப்ரியாரிட்டி தரதில்லை. பட்டு அது ரொம்ப முக்கியம், மாந்திக்கு ரொம்ப ப்ரியாரிட்டி தரணும். அதில் ஒரு செய்தி சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள், கம்பல்சரியாக அது உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். மாந்திக்கு நட்சத்திரம் தந்தது யாருன்னு பார்க்கணும். 27 நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரத்தில் மாந்தி நிற்பார். அப்போது மாந்திக்கு நட்சத்திரம் தந்த கிரகம் யார், யாருடைய நட்சத்திரத்தில், எந்த கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் மாந்தி நிற்கிறாருன்னு சொல்லி பாருங்க. அந்த கிரகத்தை எடுத்துக்கோங்க. அந்த கிரகத்துடைய மூல திரிகோண வீடு எதுன்னு சொல்லி பார்க்கணும். Second step. First நம்ம ஜாதகத்தில் மாந்தி இருக்கும், ஏதோ ஒரு ராசியில் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் இருக்கும். அப்போ மாந்திக்கு நட்சத்திரம் தந்த நட்சத்திரநாதன் யார், அது முதல்ல கண்டுபிடிச்சிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு அந்த கிரகத்துடைய மூல திரிகோண வீடு எதுன்னு சொல்லி பார்க்கணும். நவ கிரகங்களுக்கு மூல திரிகோண வீடு இருக்குது, அது நமக்கு முதல்ல தெரியணும், சரிங்களா? சூரியனுடைய மூல திரிகோண வீடு எது, சந்திரனுடைய மூல திரிகோண வீடு எது, செவ்வாயோடது எது, புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. நவ கிரகங்களுக்கு மூல திரிகோண வீடு இருக்குது. அந்த மூல திரிகோண வீடு எதுன்னு சொல்லி பார்க்கணும். அந்த மூல திரிகோண வீடு நமது லக்னத்தின் அடிப்படையிலே எத்தனாவது பாவமாக வருகிறது, அந்த பாவத்தை மிக கவனமாக கையாள வேணும். இல்லைன்னா அந்த பாவம் வழியாக நமக்கு ஒரு அடி விழுந்துடும். அந்த அடி வாழ்நாள் முழுக்கவே மறக்க முடியாத அடியாக இருக்கும். அல்லது அந்த பாவம் சார்ந்த ஏதோ ஒரு தன்மையால் ஜாதகன் தன் வாழ்நாள் முழுக்க பொறுப்பேற்க வேண்டியது வந்துவிடும். என்னோட வார்த்தைகளை கவனமாக புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஒன்று, அந்த பாவகம் சுட்டக்கூடிய அந்த காரகத்தன்மையால் ஏதோ எங்கேயோ ஒரு இடத்துல ஜாதகருக்கு ஒரு அடி இருக்கு. அது அவருடைய சுய மரியாதைக்கு வரும் அடியா, பொருளாதாரத்துக்கு அடி விழுமா, உடல்நலம் ஆரோக்கியத்தில் அடி விழுமா, அது ஜாதகத்தை உள்ள போய் பார்க்கணும், சரிங்களா? நிறைய சொல்லுவாங்க ப்ராக்டிக்கல், சார் இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட், இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி, கிட்டத்தட்ட என் மானமே போயிடுச்சு, சுயமரியாதை கெட்டு போச்சு மேட்ரு. பொருளாதாரத்தில் அடி விழுந்துருச்சு சார், நியர்லி ஒரு 7 lakhs எனக்கு லாஸ் ஆகிடுச்சு அதில். அது பொருளாதார அடி. ஹெல்த்தில் எவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தவன் இன்றைக்கி ரொம்ப மோசமான ஒரு சூழலுக்கு போயிட்டேன், இப்படி வரும். ஸோ நான் மீண்டும் சொல்கிறேன், எல்லா ஜாதத்துலேயும் மாந்தி இருக்கும். மாந்தியை முதல்ல எங்கே இருக்குங்கிறது முதல்ல பாருங்கள். இன்றைக்கி வரைக்கும் என் ஜாதகத்தில் மாந்தியே இல்லைன்னா நீங்கள் மாந்தி கணிக்கணும், மாந்தி எங்கே இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா மாந்திக்கு ப்ரியாரிட்டி உண்டு. அப்போது மாந்தி எங்கே இருக்குன்னு பார்த்தாச்சு, எந்த ராசியில் எந்த நட்சத்திரம். இப்போது ராசிநாதன் நமக்கு வேண்டாம், நட்சத்திரநாதன் வேண்டும். மாந்திக்கு நட்சத்திரம் தந்தது யார் பார்த்துக்கணும். நவகிரகங்களில் ஒருத்தர் தானே மாந்திக்கு நட்சத்திரம் தந்திருப்பாரு. அவருடைய மூலத்திரிகோண வீடு எது, அந்த நாலேஜ் இருக்கணும். 9 பேருடைய மூலத்திரிகோண வீடு தெரியணும். அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு குருவுடைய நட்சத்திரத்தில் மாந்தி நிற்கிது வச்சுக்கலாமே. ஒரு புனர்பூஷத்தில், விசாகத்தில், பூரட்டாதியில் மாந்தி நிற்கிறார்னா மாந்திக்கு நட்சத்திரம் தந்தது அந்த ஜாதகத்திலே குரு பகவான். குரு பகவானுடைய மூலத்திரிகோண வீடு எது, அது நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். தனுசு ராசி, தனுசு தான் குரு பகவானுடைய மூலத்திரிகோண வீடு. இந்த தனுசுவானது உங்களுடைய ஜென்ம லக்னத்திற்கு எத்தனாவது பாவமாய் வருகிறது, காலபுருஷனுக்கு எத்தனாவது பாவமாக வருகிறது, அதை விட்டக்கூடாது. 2 பாவம் எடுக்கணும். ஒன்று, காலபுருஷனுக்கு எத்தனாவது பாவமாக வருது, உங்களுடைய லக்னத்துக்கு எத்தனாவது பாவமாக வருது. காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு, அது கான்ஸ்டன்ட். தனுசு காலபுருஷனுடைய 9வது வீடு. அந்த தனுசு தான் குரு பகவானுடைய மூலத்திரிகோண வீடு. குரு பகவானின் நட்சத்திரத்தில் மாந்தி நிற்கிறார். அப்போ காலபுருஷனுடைய 9வது வீடு 9. உங்களுக்கு அது எத்தனாவது வீடு? உங்கள் ஜென்ம லக்னத்துக்கு ஒரு 5, ஒரு 7, 8, 6 ஏதோ ஒன்று வரும், 1ன்னு கூட வரும். அப்போ 9ஆம் பாவம் 1ஆம் பாவம், அந்த ரெண்டையும் நீங்கள் ரொம்ப கவனமாக கையாண்டுக்கிட்டே வரணும். ரொம்ப கவனமாக கேர்ஃபுல்லாக அதை நீங்கள் வச்சுக்கணும், பத்திரமா வச்சுக்கணும். அப்போ ஒன்றுங்கிறது நீங்களே உங்களை நீங்களே தற்காத்து கொள்ளணும். என்ன செஞ்சாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசனை பண்ணி செய்யணும். இது இப்போ அவசியமா, இது ரொம்ப தேவையா, இது இப்போ செஞ்சே ஆகணுமா, இந்த நட்பு வேணுமா, இந்த கூட்டணி வேணுமா, யோசனை பண்ணி செய்யணும். எங்கேயாவது பக்கம் போய் மாட்டிடுவோம். அப்போ அந்த 1ஆம் பாவமாக வர்றது ரொம்ப சிரமம். 2ன்னு வருதா, தனம், குடும்பம், வாக்கு, கல்வி, நேத்திரம் நிறைய சொல்லுவோம், அந்த மாதிரி சொல்லுவோம். இதில் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். Your words should be measured, இங்கிலீஷில் சொல்லுவான்.
கவனமாக பேசு, கருத்தாக பேசு, நிதானமாக பேசு அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். Your words should be measured. அப்படி பாவத்துக்கு பார்த்துக்கோங்க. 1ஆம் பாவம், 2ஆம் பாவம், 3, 5, 8, 10, 11, 12 உங்கள் லக்னத்துக்கு பாருங்கள், காலபுருஷனுக்கும் பாருங்கள். அந்த பாவ ரீதியாக இதுவரைக்கும் எனக்கு எந்த பாதிப்பும் வரலைன்னா நாளைக்கே வரலாம். அது ஒரு இடத்தில் ஒரு பிரச்சனை, ஒரு தொல்லை, ஒரு சிக்கல், ஒரு அவமானம் தராமல் போகாது. அதை நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். அதை ஃபாலோ பண்ணுனா பெட்டர் சாய்ஸஸ் உண்டு, பெட்டர் ரிசல்ட்ஸ் உண்டு. சரி, அப்படி பார்த்தாச்சு சார், நான் நீங்கள் சொன்னதெல்லாம் எனக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு. என் ஜாதகத்தை எடுத்து பார்த்துட்டேன். மாந்தி வந்து இப்படி ஒரு ஸ்டாரில் நிற்கிறாரு. அந்த ஸ்டார் லார்டு யார், நட்சத்திரநாதன் யாருன்னு பார்த்தாச்சு. அவருடைய மூலத்திரிகோணம் கண்டுபிடிச்சு என்னுடைய லக்னத்தின் அடிப்படையில் இத்தனாவது பாவமாக வருகிறது, காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் இந்த மாதிரி பாவமாக வருகிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு தெளிவு பெறும் பொழுது நிச்சயம் அதற்கு விசேடமான பரிகார ஆலயங்கள் உண்டு. அந்த ஆலயத்தோடு நீங்கள் அடிக்கடி தொடர்பில் இருந்துக்கணும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். மாந்திங்கிறதுக்கு பொதுவான பரிகாரம் சொல்கிறதுனா அது பிரேத தோஷம். பிரேதத்தை சுட்டக்கூடிய தன்மை தான் அந்த மாந்திங்கிறது. துர் ஆத்மா, அமைதியற்ற ஆத்மா, இதெல்லாமே கிட்டத்தட்ட மாந்தியோட தொடர்புடையது. அதற்கு இயற்கையாகவே நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அழகாக பரிகாரங்கள் பண்ணிக்கலாம். அப்போ நாங்கள் இந்த மாதிரி அமைப்புலலாம் சிலதெல்லாம் காட்டுது அப்படிங்கும்போது நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, நீங்கள் ஒன்றும் வேணாம் சார், அனாதை பிணங்களுக்கு அதுக்கு உண்டான என்ன மரியாதை, என்ன சடங்கு நீங்கள் முன்ன நின்று செய்யுங்க. நான் அப்படி போய் முன்ன நின்று செய்ய முடியாதுன்னா அதை செய்வதற்குன்னே சில பேர் இருப்பாங்கல்ல, மார்ச்சோரி அந்த மாதிரி இடங்கள்ல அதுக்குன்னு சில ஆள் இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் ஒரு பண உதவி செஞ்சு இந்த பிரேதத்தை நல்லதனமாக நீங்கள் அடக்கம் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிற போது வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அனாதை பிணத்துக்கு நாம் எந்த அளவுக்கு உதவிகள் செய்து அந்த பிணம் வந்து அதோட இறுதி யாத்திரை எப்படி செஞ்சு அது நல்லதனமாக அதை முடிக்கிறோமோ அஸ்வமேத யாகம் செய்ததோட பலன் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இன்றைக்கெல்லாம் அஸ்வமேத யாகம்னா அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, சரிங்களா? 1 crore வேணும். அப்போவுமே அது பூரணமாக முடியுமா சந்தேகம்தான். ஆனால் ஒரு 3000 என்ன பண்ணிடலாம், அந்த அஸ்வமேத யாகம் செய்ததை பலனை நாம் எடுத்துடலாம். நிறைய வழிகாட்டி இருக்கிறேன், நிறைய செஞ்சுருக்காங்க, நிறைய ரிசல்ட் கிடைக்குது. அப்போ அந்த பிரேத தோஷம் சம்பந்தப்படாமல் மாந்தி வந்து ஒரு வலுவான இடத்தில் அமர்ந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஒரு ஜாதகத்தில் சுட்டி காட்டாது. அப்போ மாந்திக்கு ப்ரியாரிட்டி உண்டு இல்லையா, பார்க்கணும் இல்லையா? நம்ம நவகிரகங்களே வச்சுக்கிட்டு லக்னம் 9 பாவம் அது இருக்குது, இது வந்திருக்கு, 7.5 சனி, அதுவே பேசிகிட்டு இருப்போம். மாந்தியே நமக்கு ப்ரியாரிட்டி கொடுக்கறது இல்லை. அந்த விஷயம் தெரிஞ்ச அந்த ஞானம் உள்ளவர்கள் தான் மாந்திக்கு ப்ரியாரிட்டி தராங்க. எஸ்பெஷலி இன் கேரளா.
கேரளாவில் மாந்தி இல்லாத ஜாதகம் பார்க்கவே மாட்டாங்க. நீங்கள் இந்த ஜாதகமே மாந்தியே இல்லையே, இந்த ஜாதகம் எப்படி பார்ப்பேன், மாந்தி நான் கணிக்கணும், எனக்கு மாந்தி கணிக்க லேட் ஆகும், எனக்கு ஆகாது, ஜாதகம் எடுத்துகிட்டு போங்கன்னு. நம்ம மாந்தியை வந்து அழகாக மாந்தி கணிக்கக்கூடிய ஜோதிடர்கள் இன்னும் இருக்காங்க. ஒரு ஜாதகத்தை கொடுத்துட்டா அந்த பிறந்த தேதி, சூரிய உதயம் எல்லாம் எடுத்து போட்டு நான் இந்த ராசியில் இந்த நட்சத்திரத்தில் இத்தனாவது பாதத்தில் மாந்தி நிற்கிதுன்னு சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் இன்னும் உண்டு தமிழகத்தில். இப்போ நம்மளாம் இப்போ நம்ம வேறு மாதிரி போயிட்டோம். சிஸ்டம், சாஃப்ட்வேர், பிரிண்ட் அவுட் இப்படி போயிடுறோம். அப்போ அந்த சாஃப்ட்வேரில் அவங்க என்ன கணிச்சு என்ன ஒரு ஆங்கிளில் கொடுத்துருக்காங்களோ அந்த மாதிரி மாந்தி காமிக்கும். அது உண்மையா? அந்த மாந்தி நிற்கிற பாவம் சரியான பாவமா? மிகச்சரியான நட்சத்திரத்தில் சரியான பாதத்தை அது நிற்கிதா பார்க்கணும் இல்லையா? கொஞ்சம் அந்த கால்குலேஷன் தெரிஞ்சிருந்தால் ரொம்ப விசேஷம். இல்லை சார், நான் நீண்ட காலமாக இந்த சாஃப்ட்வேர் பயன்படுத்திகிட்டு இருக்கிறேன், மேக்ஸிமம் ஒத்து வருது, கரெக்டாக இருக்குன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பட் ஃபாலோ பண்ணுங்கள், இந்த செய்தி எடுங்க, உங்கள் ஜாதகத்திலே பாருங்கள், உங்கள் மாந்தி எங்கே நிற்கிறார், நட்சத்திரநாதன் யார், அவருடைய மூலத்திரிகோண வீடு எது, அந்த வீடு உங்கள் லக்னத்தின் அடிப்படையில் எத்தனாவது பாவமாய் வருகிறது, காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் எந்த பாவமாக வருகிறதுங்கிறத கண்டு நீங்கள் மிகச்சரியான அமைப்பில் அதை நீங்கள் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணி கொண்டு போயிட்டோம்னா நம்ம தப்பிச்சுக்கலாம். இல்லைன்னா எந்தேனும் ஒரு நாள் மிகப்பெரிய பாதிப்பிற்கு நாம் ஆளாகி மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டிய சூழலை அது தந்துவிடும் என சொல்லி இன்னொரு சப்ஜெக்ட் சொல்கிறேன்.